காதல் பண்ணது ஒருத்தர, ஆனா கல்யாணம் பண்ணது இன்னொருத்தர அப்படின்னு சொல்ற மாதிரி மூன்று மாத கேப்பில் வேறொரு கல்யாணம் செய்த காதலி. பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப எதுக்குமா மூஞ்ச மூடுற என்பதை போல நண்பருடன் சேர்ந்து காதலனையே கழுத்தறுத்த கொடூர காதலி. Erode மாவட்டம் கவுந்தம்பாடி பக்கத்துல இருக்கிற காஞ்சி கோவில சேர்ந்தவங்க தான் தருண்குமார். இவரு பள்ளத்தோட்டம் மேட்டுவழுவ சேர்ந்த சுபஸ்ரீ அப்படின்றவங்களோட இன்ஸ்டாகிராம்ல பழகி வந்து அதுக்கப்புறமா அது நாளடைவுல காதலா மாறி இருக்குது. அதுக்கப்புறமா இவங்களோட காதலை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணி திருமணம் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு வீட்டுக்கு தெரியாம இவங்க ஊட்டிக்கு கிளம்புனதாகவும் சொல்லப்படுது. ஆனா சுபஸ்ரீயோட தந்தைக்கு இந்த பிரச்சனை தெரிய வர அவர் போய் காவல் நிலையத்துல கொடுத்த புகாரின் அடிப்படையில தருண்குமார கைது செஞ்சு காவல்துறையினர்கள் சிறையில் அடைத்திருக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் ஒரு நான்கு மாதங்களுக்கு பிறகு ஜாமீன்ல வெளியில வந்த தருண்குமார் தன்னோட காதலி தன்னையே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைச்சு காதலிய பாக்குறதுக்காக போயிருக்காரு. அப்போ அந்த காதலி உன்கிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு தன்னோட நண்பரோட சேர்ந்து தன்னோட காதல கத்தியால குத்திருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த காதலன் ஓடி வந்து காவல் நிலையத்துல புகார் கொடுக்க அந்த ஒரு புகார்ல தான் தெரிய வருது இந்த நான்கு மாத கேப்ல சுபஸ்ரீ வேற ஒரு திருமணத்தை பண்ணி முடிச்சுட்டாங்க அப்படின்னு. கல்யாணமான என்ன எதுக்காக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லியும், உயிரோட இருந்தாதானே இதுக்கு மேல நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணுவ அப்படின்னு சொல்லியும் இவங்களை கொலை செய்ய முயற்சி பண்ணிருக்கிறதா தெரிய வருது. காதல் பண்ணது ஒருத்தர, கல்யாணம் பண்ணது இன்னொருத்தர அப்படின்னு இது பண்ணது மட்டும் இல்லாம நண்பரோட சேர்ந்து தன்னோட காதலனை கத்தியால குத்திருக்கிற இந்த ஒரு கொடூர காதலியோட சம்பவம் தான் இப்போ இணையத்துல அதிகமா பேசப்பட்டு பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது. இந்த காதலியையும் அவங்களோட சேர்ந்து கூட்டு களவாணியா செயல்பட்ட அவங்களோட நண்பரையும் காவல்துறையினர்கள் கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்காங்க.